புக் பண்ணப்ப நீ கரெக்டாக புக் பண்ண. அதை விட்டு நீ வந்து என்ன மிரட்டுற? என்ன மிரட்டுற நீ? நீ எங்க வேணா போடா. என்னடா வார்த்தை பேசுற?
சிஎன்ஜி கார்
சிஎன்ஜி காருக்கு கேட்டுக்கு புக் பண்ணியாடா?
கேட்டு தான் புக்
நீ என்னடா பண்ணியிருக்க? வேற எவன்டா வச்சுக்கடா, ஏற்றி இறக்கிடுவேன்.
இப்படிதான் ரெட் டாக்ஸி.
கம்ப்ளைண்ட் பண்ணி பார்ப்போம். முதல்ல கேட்டிருக்கணும், வண்டி உள்ள வர்றப்ப சிஎன்ஜி வண்டியா என்ன வண்டின்னு கேட்கணும். பார்த்து புக் பண்ணா என்ன? நீ புக் பண்ணப்ப நீ கரெக்டாக புக் பண்ண. அதை விட்டு நீ வந்து என்ன மிரட்டுற? ஏண்டா, என்ன மிரட்டுற நீ? நீ புக் பண்ண கரெக்டாக பண்ற.
டாக்ஸி நீ இனிமேல் ஓட்டு.
நடுங்க வைக்கிற மிரட்டல், காது கூசுற கெட்ட வார்த்தை. கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல தன்னோட மனைவியோட இறங்கின அந்த பயணி துளி கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாரு இந்த மாதிரி ஒரு வரவேற்பை.
சிஎன்ஜி காருக்கு கேட்டுக்கு புக் பண்ணியாடா?
கேட்டு தானே புக் பண்ண.
ஏனுங்க, வாங்க, போங்க, சாப்பிட்டீங்களாங்க, தூங்கினீங்களாங்க,
வார்த்தை பேசுற காலை உங்களை
வார்த்தைக்கு வார்த்தை இங்க போட்டு பேசுற இந்த கொங்கு மண்டலத்துல கெட்ட வார்த்தையை அள்ளி வீசியிருக்காரு இந்த டிரைவர்.
ஏற்றி இறக்கிடுவேன்.
ஏங்க சாமி, என்ன கண்ணு, போயிட்டு வா தங்கம் அப்படின்னு சின்ன குழந்தைங்களுக்கு கூட முழு மரியாதை கொடுக்குற மண்ணு தான் கோவை மண்ணு. ஆனா கடந்த 10-12 வருஷமா கோயம்புத்தூர்ல அங்கங்க மரியாதை குறைவான பாஷையை கேட்க முடியுது. படிச்சவன் பாட்டை கெடுத்தான், புழைக்க வந்தவன் ஊரை கெடுத்தான் அப்படிங்கிற கதையை ஆயிடுச்சோன்னு தான் நினைக்க தோணுது.
பேசினதுக்கு நீ கேளு, நான் அப்புறம் பேசிக்கிறேன். சிஎன்ஜி வண்டி
கேஸ்ல ஓடுற கார் வேணான்னு சொல்லி தான் இந்த பயணி பர்டிகுலரா புக் பண்ணியிருக்காரு. கார்ல ஏறின உடனே கேஸ் வாடை அடிக்குதேன்னு கேட்டு ட்ரிப்பை கேன்சல் பண்ணியிருக்காரு. அதுக்கு தான் இந்த டிரைவர் இவ்வளோ மோசமாகவும் கேவலமாகவும் பிஹேவ் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட்ல இருந்து முழுசா கேளுங்களேன்.
புக் பண்ணா என்ன? நீ புக் பண்ணப்ப நீ கரெக்டாக புக் பண்ண. அதை விட்டு நீ வந்து என்ன மிரட்டுற? ஏண்டா, என்ன மிரட்டுற நீ? நீ புக் பண்ண கரெக்டாக பண்ற.
டாக்ஸி நீ இனிமேல் ஓட்டு வாங்க.
நீ எங்க வேணா போடா. புக் பண்ண கரெக்டாக புக் பண்ற விட்டுட்டு சிஎன்ஜினா நீ வார்த்தை பேசுற. என்னடா வார்த்தை பேசுற?
சிஎன்ஜி கார் வச்சுட்டு
சிஎன்ஜி காரத்து இவன் நீ சிஎன்ஜி காரத்து கேட்டுக்கு புக் பண்ணியாடா?
கேட்டு தானே புக் பண்ண. கேட்டு தான் புக் பண்ண.
அப்ப அங்க வந்து நீ எதில் பண்ணியிருக்க?
கேட்டு தான் புக் பண்ணிருக்கேன்.
நீ என்னடா பண்ணியிருக்க? வார்த்தை பேசுற, காலை உங்களை தயவு. வேற எவன்டா வச்சுக்கடா. வண்டி புக் பண்ணிட்டான், சிஎன்ஜி வண்டினா கேன்சல் பண்ண வேண்டியதான். சண்டை இல்லை, உதப்பான ஏற்றி இறக்கிடுவேன்.
இப்படிதான் ரெட் டாக்ஸி.
கம்ப்ளைண்ட் பண்ணு, கம்ப்ளைண்ட் பண்ணி பார்ப்போம். வராத வரட்டும்.
கம்ப்ளைண்ட் தான் பண்ண போறேன். கம்ப்ளைண்ட் தான் பண்ண போறேன்.
பண்ணு பண்ணு, கம்ப்ளைண்ட் பண்ணு. நீ முதல்ல வார்த்தை பேசினதுக்கு நீ கேளு, நான் அப்புறம் பேசிக்கிறேன். சிஎன்ஜி வண்டி கேன்சல் பண்ணணும். நீ முதல்ல கேட்டிருக்கணும், வண்டி உள்ளே வர்றப்ப சிஎன்ஜி வண்டியா என்ன வண்டின்னு கேட்கணும். நீ எதுவும் கேட்கல. கேட்காம இங்கே வந்தோடனே நீ என்ன?
எந்த வண்டி உங்களுக்கு தெரியும்?
ஆ, யாருக்கு தெரியும்?
கூடிய சீக்கிரம் தெரிய போகுது.
சரி, தெரியட்டும். கூப்பிடு, கம்ப்ளைண்ட் கூப்பிடு.